ஹாய் மக்களே, நாங்க பூண்டி கோயிலுக்கு போயிட்டு வரோம். ஹாய் மக்களே, நாங்க பூண்டி கோயிலுக்கு போயிட்டு வரோம்.
மக்களே, இப்போ எதுக்கு என் பொண்ணு இப்படி இருக்கான்னு தானே பார்க்குறீங்க. அந்த ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு தான் மக்களே அந்த பிள்ளை இவ்வளோ அழுக அழுதுருக்கு. அவளை சமாதானப்படுத்தி ஜூஸ் வாங்கி தரேன், அது வாங்கி தரேன்னு சொல்லி அந்த ட்ரெஸ் போட்டு விட்ருக்கேன். அந்த ட்ரெஸ்ஸு ஒரு டைம் தான் போட்டிருக்கா. என் தங்கச்சி மேரேஜ் அப்போ போட்டது தான். அதுக்கப்புறம் போடவே இல்லை. அதுக்குள்ளே அது சின்னதாயிருச்சு. அதை போடவே மாட்டேங்கிது, குத்துது குத்துதுன்னு. நல்லபடியாக திருமுருகன் பூண்டி கோயிலில் போய் முருகரை பார்த்துட்டு வந்தாச்சு மக்களே. ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. இன்றைக்கி விநாயகருக்கெல்லாம் நல்லா அலங்காரம் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு விநாயகர் ரொம்ப பிடிக்கும். பார்த்துட்டு நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் பிரசாதம் கொடுத்தாங்க. கொஞ்சமாக பொங்கல் தான் மக்களே கிடச்சிச்சு. ஏதோ கிடச்சிச்சேன்னு சொல்லி ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்தாச்சு மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் மக்களே. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. கடவுள்கிட்ட நிறைய கோரிக்கை வச்சுட்டு வந்திருக்கேன் மக்களே. பாப்போம் நிறைவேற்றுறாரான்னு.